சிங்கம்புணரி அருகே நடைபெற்ற மஞ்சு விரட்டு மற்றும் எருது கட்டு விழா. இதில் ஏராளமானோர் பார்த்து ரசித்தனர்.
Sponsored by Best Mummy Sweets and Cakes, இப்போது காரைக்குடியில்.
உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே காளாப்பூரில் உள்ள வடக்கு வாசல் செல்லியம்மன் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு எருது கட்டு மற்றும் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் 60க்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டன. காளைகள் முட்டியதில் பார்வையாளர்கள் ஐந்திற்கும் மேற்பட்டோர் லேசாக காயமடைந்தனர். இந்த மஞ்சுவிரட்டு போட்டியை காண சுற்றுவட்டார கிராம மக்கள் ஆயிரக்கணக்கானோர் வருகை தந்து மஞ்சுவிரட்டு போட்டியை கண்டு களித்தனர்.
தம்பி, ஓரத்துல ஓரத்துல.
Sponsored by Best Mummy Sweets and Cakes, இப்போது காரைக்குடியில்.